Hi viewers, நான் உங்கள் அமில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம voice of Amil YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பராமரிக்கப்பட்டு வந்த பெண் யானை தெய்வானை அப்படிங்கிற பெண் யானை தாக்கி யானையோட பாகன் உட்பட இரண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் தான் கடந்த இரண்டு நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ யானை ஏன் அவங்களை தாக்கிச்சு, நடந்தது என்ன, இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நீங்கள் வந்து நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அசாமை சேர்ந்த நபர் ஒருவர் பெண் யானை ஒன்று வளர்த்துட்டு வராரு. அந்த பெண் யானைக்கு பேர் பிரிரோனா. அந்த யானையை அங்கேருந்து திருச்சியை சேர்ந்த சுகுமார் அப்படிங்கிறவர் வாங்கிட்டு வராரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருச்செந்தூர் கோயில் நிர்வாகம் வந்து சுகுமார்ட்ட இருந்து அந்த பெண் யானையை வந்து வாங்குறாங்க கோயிலுக்காண்டி. திரும்ப அந்த யானைக்கு வந்து தெய்வானை அப்படின்னு ஒரு பெயரை வைக்கிறாங்க. திருச்செந்தூர் கோயிலில் உள்ள ராஜகோபுரம் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு குடில் அமைச்சு இந்த யானையை வந்து பராமரித்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த யானையை பராமரிக்கிறதுக்கு தலைமை பாகன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் பேர் ராதாகிருஷ்ணன். அது போக இன்னும் இரண்டு பாகன்கள் வந்து இருந்திருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா செந்தில்குமார், உதயகுமார். உதயகுமார் பார்த்தீங்கன்னா களியக்காவிளையை சேர்ந்தவர். ஸோ உதயகுமார் வந்து யானைக்கிட்ட ரொம்பவே நெருக்கமாக இருந்திருக்காரு, ரொம்ப பாசமாகவும் இருந்திருக்காரு. யானை வந்து நம்ம உதயகுமார் என்ன சொன்னாலும் கேட்குமா. ஸோ இவர் தான் அந்த யானையை ஒரு அதாவது ஒரு சவர் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க, ஒரு நீச்சல் குளமே கட்டி போட்டிருக்காங்க. அந்த நீச்சல் குளத்தில் யானை வந்து குளிப்பாட்டுறது உதயகுமார் தான். அதே மாதிரி காலையில் ஈவினிங் டைமில் வந்து யானையை கோயிலை சுற்றி வாக்கிங் கூட்டு போகிறதும் இவர் தான். அதாவது ரொம்ப நெருக்கமாக யானை கூட இருந்திருக்காரு. யானை இவர் என்ன சொன்னாலும் கேட்குமா. ஸோ சம்பவம் நடந்த அன்னைக்கு தலைமை பாகன் செந்தில்குமார் அப்புறம் ராதாகிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடக்காண்டி வெளியே போயிருக்காங்க. அந்த டைமில் உதயகுமாரை பார்க்கறதுக்காண்டி அவரோட நண்பர் சிசுபாலன் பாறைசாலை, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அருகில் உள்ள பாறைசாலை சேர்ந்தவர், அங்கேருந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்துட்டு முருகனையும் கும்பிட்டுட்டு அப்படியே யானையையும் பார்த்துட்டு நண்பனையும் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல வந்திருக்காரு. ஸோ அந்த வந்த டைமில் யானை கூட அவர் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா யானைக்கு அவர் வந்து பழங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காரு. யார்? நம்ம சிசுபாலன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைலில் செல்ஃபி எடுத்திருக்காரு யானைக்கு, யானை கூட. இது வந்து அந்த பெண் யானைக்கு கொஞ்சம் பிடிக்கலை, கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாருங்க பார்த்தீங்கன்னா கிளம்புற டைமில் நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி யானையை தட்டி கொடுத்துட்டு கிளம்பியிருக்காரு. அந்த டைமில் யானை வந்து கோபம் வந்து சிசுபாலனை வந்து பயங்கரமாக தாக்கியிருக்கு. ஸோ சிசுபாலனை தாக்குனதை பார்த்த உடனே நம்ம உதயகுமார் வந்து அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சிருக்காரு. அந்த டைமில் யானை வந்து தும்பிக்கையால் சிசுபாலனையும் அடித்து தாக்குனது மட்டும் இல்லாமல் நம்ம உதயகுமார் பாகனையும் அடித்து தாக்கிட்டு, இதனால சிசுபாலன் அப்புறம் உதயகுமார் ரெண்டு பேருமே சம்பவ இடத்துலையே இறந்து போகிறாங்க. அதாவது சிசுபாலனை காப்பாற்றுறதுக்காண்டி உதயகுமார் போனார். அவரையும் யானை வந்து கோபத்தில் தும்பிக்கையால் இழுத்து போட்டு காலால் மிதித்து ரெண்டு பேருமே கொன்னுட்டு.
கூடி இருக்கவங்க அங்கேருந்து உடனே ஓடி வராங்க. தலைமை பாகன் எல்லாரும் ஓடி வந்து பார்க்காங்க. அதுக்குள்ளே இரண்டு பேரோட உயிர் வந்து பிரிஞ்சு விட்டது. ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ஸோ அந்த டைம்லேயே ஒரு சம்பவம் நடக்கு பாருங்க, உண்மையிலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடனே அந்த யானை என்ன பண்ணியிருக்கு, அதாவது உதயகுமார் வந்து அதோட தும்பிக்கையால் வந்து தடவி எழுப்பியிருக்கு, தட்டி எழுப்பியிருக்கு. அதாவது நம்ம பாகனையும் கொன்னுட்டோமா அவசரப்பட்டு நம்ம கோபத்தால் அப்படின்னு அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் அவரை வந்து தும்பிக்கையால் தட்டி எழுப்பியிருக்கு. ஆனால் பாகன் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த யானை வந்து கண்ணீர் விட்டுருக்கு. இந்த செய்தி கேட்டால் அங்கேருந்து எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. திருச்செந்தூர் கோயில் நிர்வாகம் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முக்கால் மணி நேரம் கோயிலை வந்து நட சாத்திட்டாங்க. ஏன்னா யானை வந்து வேறு யாரையும் தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் நம்ம உதயகுமார் அவர்களோட உறவினர்கள் எல்லாருமே வந்து மருத்துவமனையில் அவர் உடலை பார்த்து கதறி அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவட்ட வன அலுவலர் ரேவதி ரமணன் வந்து வராரு, வந்து விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் மருத்துவர்கள் எல்லாருமே வந்து விசாரித்து பார்க்குறாங்க. ஸோ உண்மையாகவே ரெண்டு பேரையும் யானை தான் தாக்கி இறந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கிறாங்க. ஸோ அங்கே விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா யானைக்கு இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் நிறைய இருந்திருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் முரட்டுத்தனமான யானை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வரக்கூடிய மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பாசமாக தான் இருந்திருக்கு. திருச்செந்தூர் கோயிலுக்கு போனால் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க அந்த யானையை, எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணும். ஸோ நல்லபடியாக தான் அது நடந்துக்கும். நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன் கூட அது கூட எடுத்த ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அதை வந்து எல்லாருமே சோசியல் மீடியாவில் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட யானை ஏன் இப்படி நடந்து அப்படின்னு புரியலை. சரி பார்த்தீங்கன்னா யானைக்கு ஒரு சில நோய்கள் இருந்ததாக கூறப்படுது. தோல் நோய், அப்புறம் பூஞ்சை தாக்குதல், இந்த மாதிரி நோய்கள் இருந்திருக்கு. காரணம் என்னென்னா அங்கே வரக்கூடிய பக்தர்கள் வந்து யானைக்கு வந்து ஒரு பாசத்தினால அவங்களுக்கு வந்து பழங்கள், பூக்கள் இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து கொடுக்குறாங்க. பழங்கள், உணவுப் பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. அதில் ஒரு சில கெட்டுப்போன உணவுப் பொருட்களை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதனால யானைக்கு வந்து என்னென்னா இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. இது வந்து பிடிக்காமல் இருந்திருக்கு. இதையுமே மருத்துவர்கள் வந்து ஆராய்ச்சி செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சரி பார்த்தீங்கன்னா சம்பவம் வந்து நட சம்பவம் நடந்த அன்னைக்கு நம்ம சிசுபாலன், அதாவது உதயகுமாரோட நண்பர், அவருமே யானைக்கு நிறைய பழங்களை கொடுத்துருக்காரு. அந்த பழங்கள் வந்து யானைக்கு ஒத்துக்கலை, அதனால கூட அது கோவப்பட்டு செஞ்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா யானை வந்து தும்பிக்கையில் வந்து அவர் கையை வச்சு தடவி இருக்காரு, தட்டியிருக்காரு, அதனால கூட யானை வந்து கோவப்பட்டிருக்கலாம். சேம் டைம் பார்த்தீங்கன்னா அவர் செல்ஃபி எடுத்திருக்காரு, அது வந்து யானைக்கு பிடிக்கல, அதனால தான் கோபம் வந்து அவரை தாக்கியிருக்கு. அதே மாதிரி அவரை காப்பாற்ற வந்த பாகன் உதயகுமாரை தாக்கி இறந்திருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்து இருக்குது, ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. யானை பாகன் உதயகுமார் மற்றும் சிசுபாலன் இவங்க ரெண்டு பேர் குடும்பத்துக்கு வந்து இது ஒரு பெரிய பேரிழப்பாக தான் இருக்கும். ஸோ உதயகுமார் அப்படிங்கிறவரோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா காலங்காலமாக அவங்க வந்து யானையை பராமரிக்க தொழிலை தான் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட உறவினர்கள்லாம் கதறி அழுறது பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே மன கஷ்டமாக இருக்குது. ஸோ பாருங்கள், அந்த மிருகங்களை வந்து நாம் புரிஞ்சிக்க முடியலை. ஸோ இவ்வளோ நாளாக அவர் தான் பாதுகாத்தா அதை பாதுகாத்து வந்துட்டு இருந்திருக்காரு, பராமரித்து வந்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் அவரையுமே பாருங்கள் ஒரு கட்டத்தில் யானை தாக்கிட்டு. விலங்குகளில் ரொம்ப அற்புதமான ஒரு உயிரினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை தான். யானையை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து யானை ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே யானை பிடிக்கும். சில டைம் யானையை பார்க்கும்போது ஒரு சில பயம் இருக்கும். ஏன்னா அது உருவம் வந்து அப்படி. ஆனால் மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட ரொம்ப இலகிய மனமுடையது தான் யானை. இந்த யானை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாதங்கள் தன்னோட வயிற்றுல வந்து ஒரு கருவை சுமந்து இருபத்தி ரெண்டு மாதங்களுக்கு அப்புறம் தான் அது யானை குட்டி வந்து வெளியவே வரும். கிட்டத்தட்ட இது ஒரு ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது முதல் அறுபது வயசு ஆவரேஜாக அப்படி தான், ஐம்பது முதல் ஒரு அறுபது வருடம் தான் வாழும். நம்மளே மாதிரி தான், அதுக்கு மேலே அது வந்து அதில் உயிர் வாழ முடியாது. ஸோ இப்பேற்பட்ட யானை பார்த்தீங்கன்னா ஆண் யானை இருக்குது. இந்த ஆண் யானைக்கு வந்து மதம் பிடிக்கும். ஆண் யானைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்கும் காதுக்கும் இடையில மதம் நீர் அப்படிங்கிற ஒரு நீர் வந்து யானைகளுக்கு சுரக்கும். அந்த ஸோ அதனால அந்த சுரக்கிற பட்சத்தில் யானை வந்து கோவப்படும். அந்த டைமில் அது கோவப்பட்டு என்ன செய்யணும் அதுக்கே தெரியாது. எல்லாரையும் அடித்து துவம்சமாக்கிறோம். அது மாதிரி தனிமையில் இருக்கிறத வந்து விரும்பும், எல்லாரையும் கிட்ட நெருங்க விடாது. ஸோ கோபப்பட்டு ஆக்ரோஷமாக நிறைய கேடு விளைவிக்கக்கூடிய செயல்களெல்லாம் செய்யும். பாகனை கூட நிறைய நிறைய நியூஸில் வந்து நான் பார்த்துருக்கோம், பாகனை கூட அடித்து கொண்டு இருக்குது. அதே மாதிரி சம்பவம் தான் இன்னைக்கு கூட நடந்திருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பெண் யானை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யானைக்கு மதம் பிடிக்கல, ஏதோ அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டு, ஸோ செல்ஃபி எடுத்திருக்காரு, பழங்களை கொடுத்துருக்காரு, அதனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டு அதனால தான் இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டிருக்க தவிர அந்த யானைக்கு மதம் பிடிக்கல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ யானைகளை பொறுத்தவரை யானைகள் வந்து ஒரு காட்டு விலங்கு. ஸோ அதை பிடிச்சி நாம் ஒரு இடத்துல அடைச்சி போட்டு, அது கோயிலாக இருக்கலாம் எதாக இருக்கலாம், அதே மாதிரி அடைச்சி போட்டு வளர்க்குறது வந்து உண்மையிலே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். விலங்குகள் வாழ்வதற்கு ஏற்ற இடம்னா காடுகள் தான், காடுகள் மலைகள் தான். ஸோ அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் யானைகளாக இருக்கட்டும், எதுவாக எதுவானாலும் இருக்கட்டும், அதை பிடிச்சிட்டு வந்து நம்ம கோயிலில் கட்டி போடுறது, இல்லை ஒரு ஜூவில் கட்டி போடுறது, அப்படி இல்லாமல் சர்க்கஸில் அதை வந்து ஒரு வேடிக்கை பொருளை காட்டுறது, அதை ப ஃபுட்பால் ஆட வைக்கிறது, குட்டிக்காரன் அடிக்கிற வைக்கிறது, டான்ஸ் ஆட வைக்கிறது, இந்த மாதிரி வேடிக்கை பொருளாக நம்ம காட்டுறது வந்து மிகவும் ஒரு தவறான விஷயம். ஏன்னா விலங்கினங்கள் வந்து அது வாழக்கூடிய இடம் காடுகள் தான். அதுலேருந்து நான் நீங்கள் ஏன் அங்கே கூட்டிகிட்டு வாரீங்க? அதாவது நாம் வந்து இந்த அட்மாஸ்பியரில் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளை கூட்டி போய் திடீர்னு காட்டில் போய் வாழ வச்சோம்னா நம்மளால் வாழ முடியுமா? கண்டிப்பாக நம்மளால் வாழ முடியாது. அதே மாதிரி தான் யானைகள் வந்து காடுகளில் வாழக்கூடியது. அதாவது காடுகள் காடுகள் உருவாக்குவதில் வந்து முக்கிய பங்காற்றக்கூடியது வந்து யானைகள் தான். ஏன்னா ஒரு காடு வந்து செழிப்பாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து யானைகள் இருக்குன்னு அர்த்தம். அது அந்த காலத்துல நிறைய அறிவியல் ஆராய்ச்சிகள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. யானை வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம். ஸோ யானை யானை வந்து பார்த்திங்கன்னா அரை செரிமானம் அடையக்கூடிய வகையில தான் சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரை செரிமானம், அதாவது யானை கழிவுகளை பார்த்தீங்கன்னா சில புற்கள் எல்லாமே அரை செரிமான வடிவத்தில் தான் இருக்கும். அதாவது செரிமானம் அடையாது, அந்த அளவு தான் இருக்கும். அதனால யானை கழிவுகள் மூலமாக நிறைய புல் செடிகள் விதைகள் எல்லாமே அந்த சாணங்கள் மூலமாக வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யானை சாணத்தில் பார்த்தீங்கன்னா அதிக, அதாவது அதை விதை பந்துன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது நிறைய தாவரங்கள் செடிகள் வளர வந்து யானை கழிவுகள் வந்து காரணமாக இருக்கும். அதனால் ஒரு யானை நினச்சா ஒரு பெரிய காடை கூட உருவாக்க முடியும். ஸோ செழிப்பான காடுகள் இருந்துன்னா அங்கே வந்து யானை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சேம் டைம் பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து ரொம்ப இரக்கமாகவே இருக்கும் மனிதர்கள்கிட்ட. அதாவது கோபம் வந்துச்சு மதம் பிடிச்சுன்னா அது என்ன செய்யும்னு தெரியாது, இரக்கம் இல்லாமல் எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணும். அதே மாதிரி அது கொஞ்சம் இறங்கி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இலகிய மனசு உடையது. அது நம்மளை விட ரொம்ப இரக்கமாக இருக்குமா, யாரையுமே அதுக்கு உதவி செஞ்ச யாரையுமே அது மறக்காதான். இப்போ கூட இந்த யானை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பாகன் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறத கேட்டதுக்கப்புறம் சரியாக சாப்பிடல, அதாவது கண்ணீர் விட்டு அழுதுருக்கு. இது கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க.
தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் உள்ள யானைகள் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கூட்டு போய் அதுக்கு புத்தாக்க பயிற்சிலாம் கொடுக்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா முதுமலை யானைகள் சரணாலயம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா யானைகளை வந்து காடுகளில் விட்டு அவங்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து ஸோ காடு சார்ந்த சூழ்நிலையில் வளர்கிறதுக்கு ஏதுவான ஒரு சாதகமான சூழ்நிலை அங்கே அமைச்சு வச்சு அதை வந்து அதுக்கு வந்து ஒரு பயிற்சி மாதிரி கொடுக்குறாங்க. அது எதுக்கு அப்படின்னா யானை வந்து இங்கே கோயிலுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கல, அதனால அதுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி. என்னை பொறுத்தவரை என்னென்னா இது வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஸோ யானைகளை வந்து நம்ம காடுகளில் தான் விடணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் யானையை வந்து புத்தாக்க பயிற்சிக்காண்டி தான் வெளியே அனுப்பியிருக்காங்களாம். யானை வந்து நீ ரிலாக்ஸ் ஆகலை, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஸோ விலங்குகள் வந்து காடுகளில் தான் வளரணும். அதை பிடிச்சிட்டு வந்து நாம் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடாது. யானை காடுகளில் தான் இருக்கணும். எல்லா விலங்குகளுமே காடுகளில் இருக்கிறது தான் நல்லது. ஸோ அதை வந்து நம்ம பிடிச்சிட்டு வந்து ஒரு இடத்துல அடைச்சி போடுறது அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாததான். திருச்செந்தூர் பக்தர்களுக்கு வந்து இப்போ அந்த யானை மேலே வந்து ஒரு பயம் வந்திருக்கும். ஏன்னா இனிமேல் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த யானையை பார்த்தா வந்து அவங்க பயப்படுவாங்க. யானை கிட்ட போகிறது கொஞ்சம் பயந்தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் அது தாக்கிட்டோம். ஸோ யானை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த விலங்குகளாக இருக்கட்டும் எல்லா விலங்குகளுமே மனிதன் மீது ரொம்ப பாசமாக தான் இருக்கும். அதை நாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்துல தான் இருக்குது. யானைகள் நாளுக்கு நாள் வந்து கொல்லப்பட்டுட்டு வருது. அதாவது ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் இறக்குது, அதே மாதிரி மின்சார வேலியில் சிக்கி இறந்துட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட செய்திகளை வந்து நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி காடுகளை அழிக்கிறோம். அதனால தான் யானைகள் வந்து நாம் வாழ்கிற இடத்துக்கு உள்ளே வருது. ஸோ கோயம்புத்தூரில் கூட இப்போ நிறைய யானைகள் வந்து இறந்து வருவதாக ஃபாரஸ்ட், அதாவது வன அலுவலர் வந்து நிறைய பேர் வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ யானைகளோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு தான் வருது. எனிவே யானைகளை வந்து நாம தான் பாதுகாக்கணும். ஸோ யானைகள் காடுகளில் வாழ்கிறது தான் அதுக்கு ஒரு காடுகளில் வாழ விடுறது தான் அதுக்கு ஒரு பெஸ்ட்டான வழி. ஓகே வெஸ், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த யானை தாக்கின சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேறு ஒரு சூப்பரான டாப்பிக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.